பண்பாட்டு கழகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். மண்ணின் மைந்தன், மண்ணில் வீழ்ந்த மாவீரனை மடியில் தாங்கிய பூர்வீக தலைமை தாய் கிராமம் காட்டுப்பரமக்குடி நம் இனமான சொந்தங்களை தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். தியாகியார் இம்மண்ணில் வீழ்ந்த மாவீரனை மடியில் தாங்கிய பூர்வீக தலைமை தாய் கிராமம் காட்டுப்பரமக்குடி நம் இனமான சொந்தங்களை தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். கரூர் மாவட்டம் களமாபுரம் நண்பர்களை தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். பூர்வீக தலைமை தாய் கிராமம் காட்டுப்பரமக்குடி அவர்கள் இறுதிய அஞ்சலி செலுத்த வந்து கொண்டிருக்கின்றனர். இவர்களை தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். மண்ணின் மைந்தன் மாவீரன் மடியில் தாங்கிய பூர்வீக தலைமை தாய் கிராமம் இறுதி அஞ்சலியை காட்டு காட்டுப்பரமக்குடி கிராம மக்கள் செலுத்திக் கொண்டிருக்கின்ற இவர்களை தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கிய காவல்துறை, வருவாய்த்துறை அனைத்து தோழர்களையும் தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பாக நன்றியையும் நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். ஈவன் தேவேந்திர பண்பாட்டு கழகம் பரமக்குடி, இதுதான் இறுதி அஞ்சலி. தியாகியாரின் அஞ்சலிக்கு எங்களுக்கு பாதுகாப்பு வழங்கிய காவல்துறை அனைத்து நண்பர்களுக்கும் தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பாகவும் நன்றியும் நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கும் தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பாக நன்றியும் நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதுவே இறுதி அஞ்சலி காட்டுப்பரமக்குடி.